Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். ஆமீன். தாவீது தன்னுடைய நெருக்கத்தை தேவனிடத்தில் அறிக்கையிடுறாரு. ஏன் நெருக்கம் வந்துச்சு, எதனால் நான் நெருக்கப்படுறேன், இதனால் எனக்கு உண்டாகிற வேதனைகள் எதையுமே மறைக்காமல் தேவனிடத்தில் சொல்லிகிட்டே இருக்காரு. இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா புரியும். அவர் அவரோட மனசில் என்னெல்லாம் கேட்கணும்னு தோணுதோ எல்லாத்தையுமே ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு. நம்முடைய ஜெபமும் அப்படிப்பட்டதாக தாங்க இருக்கணும். இதெல்லாம் சொன்னால் ஆண்டவருக்கு கோபம் வருமா, இல்லை ஆண்டவருக்கு பிடிக்காமல் போயிடுமா, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்துடன் கூடிய ஜெபத்தின் மூலம் வேண்டுதலோடு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லுது. ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும். நான் எதனால் பாதிக்கப்படுறேன் அதை சொல்லணும். ஒரு காரியத்தை குறித்து நான் பயப்படுறேன்னா அதை சொல்லணும். ஆண்டவரே, இந்த விஷயம் எனக்கு பயமாக இருக்கு, ஆண்டவரே இந்த பிரச்சனை என்னை மேற்கொண்டு விடுமோன்னு பயமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம இருதயம் எப்படியெல்லாம் அங்கலாய்க்குதோ அதை அப்படியே ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட அறிக்கையிட கர்த்தருடைய கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளும். நாம் நம்முடைய நெருக்கத்தை அவரிடத்துல அறிக்கையிட அறிக்கையிட அவர்கிட்ட நாம் நெருங்கிக்கிட்டே இருப்போம். நாம் ஒருத்தவங்க கிட்ட மனந்திறந்து பேசிட்டாலே அவங்களோட ரொம்ப க்ளோஸ் ஆகிடும். ஆமாம் தானே? அது மாதிரி தாங்க ஆண்டவர்கிட்டையும் மனந்திறந்து எல்லாவற்றையும் சொல்ல பழகணும். எதையுமே மறைக்காமல் நம்ம மனசில் என்னெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு தான் ஆமேனே சொல்லணும். டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி பாதி சொல்லி சொல்லாமல் விட்டுறக்கூடாது. இது செட்டே ஆகாது. பர்சனல் ப்ரேயர்னால் என்ன? அவர்கிட்ட ரொம்ப பர்சனலாக நம்முடைய எல்லா காரியத்தையும் சொல்கிறது தானே. நீங்கள் அப்படி சொல்லி பாருங்களேன். நீங்கள் ஜெபத்தை முடிக்கும்போது வேதம் சொல்கிறது, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆட்கொள்ளும். நெருக்கத்தை அறிக்கையிடுங்க, சரிங்களா? விடுதலை பெற்றுக்கொள்வீங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் மனதில் எழும்புகிற எல்லா கேள்விகளையும் எல்லா எண்ணங்களையும் எல்லா வேதனைகளையும் உங்கள் சமூகத்தில் மாத்திரம் நாங்கள் வைக்கணும்ப்பா. தாவீதை போல எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.